Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வந்து pavbhaji. நம்ம எல்லாருமே தெரிஞ்ச டிஷ் தான், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச டிஷ் தான். இந்த பாவ் பாஜியில் பாஜி எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ pavbhaji செய்வதற்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து பொட்டேட்டோ, கேரட், பட்டாணி, பீன்ஸ், காலிஃப்ளவர், இது எல்லாத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ப்ரெஷர் குக் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், கொடமிளகா, தக்காளி இது மூணும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த கடாய் இலுப்பு சட்டி ரெடி பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வந்து குக் பண்ணுங்க இந்த pavbhaji மசாலாவை. ஸோ நான் வீடியோ போக போக நான் வந்து பாஜின்னு தான் சொல்ல போறேன் இதை. ஏன்னா அந்த Pav Bun அதோட தொட்டு சாப்பிட்றது தான் இந்த பாஜி. ஸோ பாவ்னு சொல்றது வந்து அந்த பன்னு, பாஜின்னு சொல்றது வந்து அந்த கறி. ஸோ அதனால நாம இன்னைக்கு பார்க்க போறது பாஜி தான். நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து pavbhaji செஞ்சிருக்கோம். ஆக்சுவலா Pav Bun வந்து கடையில வாங்கினது. ஸோ இலுப்பு சட்டி சூடான பிறகு அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், அடுத்தது வந்து ஒரு 2 ஸ்பூன் பட்டர் போட்டீங்கன்னா பாருங்க அந்த பட்டர் எவ்வளோ பியூட்டிஃபுல்லா அப்படியே பாயில் ஆகுதுன்னு. அது என்ன சொல்லலாம், பாயில் ஆகுதுன்னு சொல்லலாமா? ஸோ அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் சீரகம். ஸோ இந்த pavbhaji பார்த்தீங்கன்னா மும்பைலலாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எங்கே பார்த்தாலும் pavbhaji தான். பயங்கரமான ஸ்ட்ரீட் ஃபுட்டு. ரொம்ப அதிகமாக எண்ணெய் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா வந்து பாவ் பன்லேயும் கிடையாது, பாஜிலையும் பெரிய அளவு எண்ணெய் கிடையாது. அதனால உடம்புக்கு ரொம்ப கெடுதல்னு சொல்ல முடியாது. அடுத்தது கைப்பிடி அளவு வெங்காயம். ஸோ வெங்காயம், கொடமிளகா, தக்காளி எல்லாத்தையும் வந்து நம்ம போட்டு வதக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் போட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்து வதங்கின பிறகு நீங்க அடுத்தது வந்து குடமிளகா ஆட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் தக்காளி ஆட் பண்ண ட்ரை பண்ணேன். பட் அதுக்கப்புறமா டக்குன்னு வந்து மாத்திட்டேன். ஆக்சுவலாக குடமிளகாவை தான் ஆட் பண்ணணும். நீங்க கடைசியா நீங்க வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது வந்து குடமிளகா. மீன்வாயில் நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் வந்து ப்ரெஷர் குக் ஆகிட்டு இருக்கு. ஸோ குடமிளகா போட்டு கண்டினியூ பண்ணுங்க.
இன்னும் ஃபர்தராக நல்லா வதங்கட்டும். ரொம்ப அதிகமாக வதங்கிடக்கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த அளவுக்கும் போயிடக்கூடாது. ஸோ ஓரளவுக்கு நல்லா வதக்குங்க. அடுத்தது வந்து டொமேட்டோ, வெட்டி வச்ச டொமேட்டோ அதையும் ஆட் பண்ணுங்க. இதில் ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி விட்ட தேவையில்லை இதில், ஏன்னா இந்த டொமேட்டோவே பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுக்கும். ஸோ பாருங்க, நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, நல்லா வியூஸ் வருது, ஆனால் சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன்வைல் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. ஸோ நம்ம வீட்டில் வந்து பிங்க் சால்ட் தான் யூஸ் பண்ணுறோம். பிங்க் சால்ட் வந்து ஒயிட் சால்ட்டோட பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால நம்ம ட்ரை பண்ணுறோம் அது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் மஞ்சள் பொடியும் சால்ட்டும் நல்லா அந்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா குடமிளகா இது எல்லாத்தையும் விட நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இதை மூடி வைக்க போறோம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்ச பிறகு இந்த குடமிளகா வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா குக்காய் அந்த தக்காளி வந்து நல்லா தண்ணி விட்டுக்கும். பாத்தீங்களா, நீங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் தண்ணி விட்டோம் நம்ம. பட் மூடி வச்ச பிறகு தக்காளி சூப்பரா தண்ணி விட்டுருக்கு பாருங்க. அடுத்தது வந்து தனியா பொடி. தனியா பொடி வந்து உங்களுக்கு வந்து கம்மியாவே நீங்க ஆட் பண்ணுங்க, ஏன் அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்தது வந்து சில்லி பவுடர், அதுவும் 1லேருந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணுங்க. ஆக்சுவலாக நான் நார்மல் சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணேன். நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி கிடைச்சுன்னா அதை ஆட் பண்ணுங்க. மூணாவதாக நான் ஆட் பண்ணது வந்து கரம் மசாலா. ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், தனியா பவுடர், அதுக்கப்புறமா சில்லி, முடிஞ்சா காஷ்மீரி சில்லி வீட்டில் இருந்தால் அதை ஆட் பண்ணுங்க. மூணாவதாக நான் ஆட் பண்ணது வந்து கரம் மசாலா. எல்லாமே ஒரு ஸ்பூனு. குறிப்பாக கரம் மசாலா ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம வந்து pavbhaji masala, எவரெஸ்ட் pavbhaji masala நம்ம வீட்டில் வச்சிருக்கோம். நிறைய pavbhaji masala கிடைக்குது, அதை நம்ம டுவர்ட்ஸ் the end add பண்ணுவோம். அதனால இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணுவோமே. ஸோ பாருங்க, நம்ம பொடியெல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அந்த ஃப்ளேவர் வந்து கன்சிஸ்டண்டா இறங்கும். ஸோ இது ரெடி ஆகும்போது நம்மளுடைய இந்த வெஜிடபிள்ஸ் வந்து ப்ரெஷர் குக் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்க அப்படியே இதை வதக்கிக்கிட்டே இருங்க.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரு 15 to 20 minutes இந்த வெஜிடபிள்ஸை வந்து வேக வச்சா போதும். ஏன்னா இதை நம்ம வந்து ஃபர்தராக நல்லா மேஷ் பண்ண போகிறோம். தேவையான அளவு கொத்தமல்லி. ஆக்சுவலாக டுவர்ட்ஸ் the எண்டும் நான் கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். பிகினிங்கில் வந்து உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க கொத்தமல்லி, சரிங்களா? ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வேகணும் அப்படிங்கிறது இல்லை, பட் ஓரளவுக்கு வெந்திருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க பாருங்க, அடுத்த ஃபியூ செகண்ட்ஸில் பாருங்க நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நல்லா மேஷ் பண்ணுங்க. யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மும்பையிலலாம் வந்து அந்த பெரிய மேஷர் வச்சுருப்பாங்க. அதை வச்சு இதை வந்து மேஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கறியை வந்து அவங்க பெரிய தோசைக்கல்ல பண்ணுவாங்க. தோசைக்கல் மாதிரி இருக்கும், அவங்க தவான்னு கூப்பிடுவாங்க இல்லையா, அதுல வந்து பண்ணுவாங்க. அதுல வந்து இந்த கறியை மேஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸை வந்து பாயில் பண்ண பிறகு உடனே மேஷ் பண்றோம். இப்போ மேஷ் பண்ண கையோட நம்ம அந்த வெஜிடபிள்ஸை வந்து இந்த தக்காளி, வெங்காயம், குடமிளகா இது நம்ம செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதோட ஆட் பண்ணுங்க. பாருங்க, இது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலாக நான் வந்து சம்டைம்ஸ் இதை வந்து தோசைக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிடுவேன். ரொம்ப அருமையா இருக்கும் இந்த கறி. தேவையான அளவு தண்ணி, அஃப்கோர்ஸ் அந்த வெஜிடபிள்ஸை வேக வச்ச பாத்திரத்துல வந்து நிறைய ரிமைன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அதனால அதுல வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே அந்த இலுப்பு சட்டியில அதே தண்ணியை ஊத்திட்டேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து தனியா பவுடர், மஞ்சள் பொடி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாம் இந்த வெஜிடபிள்ஸ் உள்ளேயும் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கணும். ஸோ பாவ் பன் வந்து நமக்கு கடையிலேயே கிடைக்கும், மாடர்ன் பிரெட்டோடு கிடைக்கும், ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் இருக்கு. நாம வந்து இன்னைக்கு யூஸ் பண்ணது வந்து மாடர்ன் பிரெட் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பிராண்ட் பாவ் பன்னு. இப்போ நம்ம வந்துட்டோம் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ pavbhaji மசாலா நம்ம யூஸ் பண்ணது எவரெஸ்ட் மசாலா, சூப்பராக இருக்கும். என்னெல்லாமோ பிராண்ட்ஸ் இருக்கு, கிச்சன் கிங் இருக்கு, ஈஸ்டர்ன் கறி மசாலா இருக்கு. ஸோ pavbhaji மசாலா ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் ஏன் வந்து கரம் மசாலா, தனியா எல்லாம் கம்மியாக ஆட் பண்ணோன்னு, தனியா பவுடர்லாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு பட்டர் மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பட்டர் வந்து it provides an enhanced taste to the whole pav bhaji. So நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் தான் வந்து பட்டர் ஆட் பண்ணேன். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா 10 ஸ்பூன் ஆட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அந்த பெரிய அந்த பட்டர் கியூப் இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே அந்த தவால போட்டு உருக்குவாங்க. அதுல வந்து இந்த கறியை செய்வாங்க. அதெல்லாம் உடம்புக்கு எவ்வளவு தூரம் நல்லதுன்னு தெரியல. ஸோ அதனால நம்ம வந்து கம்மியான அளவு பட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் ஒரு 2 இது ஆட் பண்ணிக்கோங்க, 2 சின்ன பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்மளுடைய pavbhaji மசாலா ரெடி ஆயிடுச்சு, அதாவது பாஜி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விடுங்க. ஸோ நார்மலாக வந்து இந்த pavbhaji வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சூடாக சாப்பிடணுங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த மும்பைலலாம் அப்படியே தவாலேருந்து அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. அந்த கறி வந்து அப்படியே பாயிலிங் ஹாட்டாக வரும். ஸோ அந்த மும்பையில் போய் அந்த pavbhaji சாப்பிட்ற அந்த ஃபீலே வேற, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ஒரு மாதிரி பாயில் ஆகி வருது பாருங்க. இப்போ நீங்கள் பாயில் ஆகி வர வர நீங்கள் அடுத்தது வந்து என்ன ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னா கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கொத்தமல்லி வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டணும். நிறைய கொத்தமல்லி போடுங்க இந்த pavbhaji மசாலால. ஆனால் நீங்கள் வந்து என்ன கேர் எடுத்துக்கணும்னா ரொம்ப ரொம்ப சிறுசாக வெட்டணும் இந்த கொத்தமல்லியை. நீங்கள் ரசத்தில் போடுற மாதிரி வெட்டக்கூடாது. அழகா சின்ன சின்னதாக பொறுமையாக வந்து வெட்டுங்க. பாருங்க, நல்லா பாயில் ஆகி வருது. பாயில் ஆகி வர வர இந்த கொத்தமல்லியை வந்து கட் பண்ணுங்க. இந்த கொத்தமல்லி கட் பண்றது ஒரு ஆர்ட்டுங்க. அதுக்கு மேல இன்னொரு ஆர்ட் என்னன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா அந்த சிசர் அமையணும். அந்த கரெக்டா வந்து அந்த கத்திரி அமையலைன்னா இந்த கொத்தமல்லியை அதை வச்சு கட் பண்ண முடியாது. ஸோ பாருங்க மக்களே, pavbhaji ரெடி ஆயிடுச்சு. எங்க வீட்டில் வந்து பாவ் பண்ணும் ரெடி பண்ணோம். முன்னாடி சொன்ன மாதிரி மாடர்ன் பிரெட், அவங்க கம்பெனி செல் பண்ற Pav Bun பாருங்க, பியூட்டிஃபுல்லா வந்து pavbhaji தயார். ஸோ நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. Do like and subscribe to my channel NammaTalkies. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.